Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பலரும் வந்து எதிர்பார்க்கப்பட்டது இந்த அஞ்சு மாநில தேர்தல் பாஜக வாஷ் அவுட் ஆயிருங்கிற மாதிரி பெரிய லெவலில் எதிர்பார்த்தாங்க. குறைந்தபட்சம் கா சத்தீஸ்கர்லையாவது காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் ஹிந்தி பெல்ட்டில் பாஜக அப்படியே இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட் தான் திருப்பி வந்திருக்கு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் அதற்கு பிறகு என்ன சொன்னாங்க, இதுக்கப்புறம் பாஜக சிக்கல், ஏன்னா நிறைய எம்பி மினிஸ்டர்லாம் ராஜினாமா செய்ய வச்சுட்டு எம்எல்ஏவை நிற்க வச்சாங்க, பாருங்கள் எம்பிக்களை நிற்க குறைய போகுதுனாங்க. பட் பாஜக கூடாரத்துலேருந்து எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டாங்களே, முதல்வர் தேர்வு எல்லாத்தையும் சரி செஞ்சு கொண்டு போய்.
இல்லை, எதிர்பார்ப்புகள் யூகங்கள் ஆயிரம் இருக்கலாம். அதனால தான் தனிப்பட்ட முறையில் நான் கருத்து கணிப்புகளை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அந்த கருத்து கணிப்புகளை மையமாக வச்சு நடக்கிற விவாதங்கள்லையும் நான் பொதுவாக கலந்துக்கிறது இல்லை. தப்பிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, அது அவ்வளோ பெருசாக கடந்து போயிடணும். எதுவாக வேணாலும் இருக்கலாம் முடிவுகள். நடந்த பிறகு ஏன் நடந்துச்சு ஏன் நடக்கலை நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு பார்வையாளராக குறைஞ்சபட்சம் திறனாய்வு பண்ணுற ஆட்களாக நம்ம அதை அனலைஸ் பண்ணலாம். அதை பற்றின கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாருமே வாஷ் அவுட் ஆவாங்கன்னு நான் நினைக்கல, அப்படி யாரும் சொல்லலை. ஏன்னா அங்கே ரெண்டு இங்கே ரெண்டு அல்லது ஒன்று மூணு இப்படி தான் வந்துட்டு இருந்தது. காங்கிரஸ் இப்படி ஒரு தோல்வியை சந்திக்கணும்னு யாரும் எதிர்பார்க்கல. மத்திய பிரதேசத்தில் படுதோல்வி நடந்திருக்கிறத பார்த்தா ஒரு பத்திரிகையாளராக எனக்கு இருந்த ஆதங்கம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சட்டமன்ற தேர்தல் மத்திய பிரதேசத்தில் நடந்தது. காங்கிரஸ் பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடிச்சது. கமல்நாத் தான் முதலமைச்சராக இருந்தார். ரெண்டு வருஷம் கூட முடியலை அந்த ஆட்சியை ஜோதிராதித்ய சிந்தியா வச்சு கவிழ்த்து அதிலிருந்து ஒரு பதினெட்டு இருபது எம்எல்ஏக்களை எடுத்துட்டு வந்து கர்நாடகாவில் பண்ண அதே சேஷ்டா அதுக்கு முன்னாடியே மத்திய பிரதேசத்தில் பண்ணிட்டாங்க அவங்க. அந்த ஆட்சியை கவிழ்த்து அதற்கு பிறகு நடந்த அந்த இடைக்கால அரசுல முதலமைச்சரானவர் தான் இப்போ பதவி விட்டு போன சிவராஜ் சிங் சௌஹான். அப்போது ஜோதிராதித்ய காங்கிரஸ் செஞ்ச தவறு என்ன தெரியுமா? சரி, ஒரு முரண்பாடு கருத்து முதல் நடந்துட்டு இருக்கு, அதே டைம்ல ராஜஸ்தான்லையும் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே சச்சின் பைலட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறார். அடுத்த சில மாசங்கள்ல அல்லது ஆறு மாதங்கள்ல ராகுல் காந்திகிட்ட ஒரு திட்டம் தயாராகிட்டு இருக்கு, பாரத் ஜோடோ யாத்திரை நம்ம நடத்த போறோம் அப்படின்னு நான் இருபதுல இருந்து பாக்குறேன் இந்த இந்த காட்சிகளை. அப்ப ராகுல் என்ன பண்ணிருக்கணும், அவங்க அம்மா கிட்ட விவாதிச்சாவது இளைஞர்களை அமர்த்துவோம், ஒரு ஏதோ ஒரு முரண்பாடு, கமல்நாத்தை உட்கார வச்சோம், முரண்பாடு வந்துருச்சு, ஒன்றரை வருஷம் இருந்துட்டார், அவரை கன்வின்ஸ் பண்ணுவோம், இளைஞர்கள் கையில கொடுப்போம் அப்படின்னு இங்க ஜோதிராதித்யா சிந்தியா கையில் ஆட்சியை கொடுத்துட்டு அங்கே கெலாட்டை சமாதானப்படுத்தி சச்சின் பைலட் கையில் ஆட்சியை கொடுத்துட்டு அந்த யாத்திரையை அவர் நடத்திருந்தாருன்னா இப்பவும் அந்த யாத்திரை கவனிக்கப்பட்ட யாத்திரை தான்.
ஆனால் அவர் சமாதானப்படுத்தினார்.
நான் குறைச்சு மதிப்பிடலை, நான் சொல்றேன்.
சச்சின் பைலட்டை அசம்பிளி சமாதானப்படுத்தி நடத்தினார்.
அப்படி ரெண்டு இளைஞர்களை இரண்டு பெரிய மாநிலங்கள்ல ஆட்சியில அமர்த்திட்டு வந்த யாத்திரையை நடத்தியிருந்தான்னா இன்னும் இளைஞர்களுடைய பார்வை அதிகபட்சமாக கூடுதல் பெர்சன்டேஜில் காங்கிரஸ் நோக்கி வந்திருக்கும், ராகுல் காந்தி நோக்கி வந்திருக்கும். இப்போதும் அது கவனிக்கப்பட்ட யாத்திரை தான். அதை நான் என்னுடைய கருத்தை மாத்திக்க மாட்டேன். அந்த காங்கிரஸுக்கு ஒரு வகையில புத்துணர்ச்சி கொடுத்த யாத்திரை அது. உயிர் இன்னும் இருக்கு, இந்த கட்சி அவ்வளவு சுலபத்துல சாகாதுன்னு பேச வைக்கப்பட்ட யாத்திரை, அதை நான் குறைச்சு மதிப்பிடலை. இதை காங்கிரஸ் செய்ய தவறிடுச்சு. இன்னைக்கு ஜஸ்ட் லைக் that அந்த மாதிரி முடிவுகளை பிஜேபி எடுக்குதா?
ஜாதிய கண்ணோட்டத்தை பார்த்து தான் முடிவெடுக்கிறாங்க. பழைய நபர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஹீரோவாவே வளம் வர்றா சிவராஜ் சிங் சௌஹான் கொடுக்கல. சத்தீஸ்கர்ல ரமன் சிங்க்கு இருந்த அதே பேர் தான் இன்னைக்கு சௌஹானுக்கு இருக்க அதே பேர் ரமன் சிங்க்கு இன்னைக்கு இருக்கு. அவர் ஆட்சியில் இருந்த போது நிஜமாவே நல்ல ஆட்சி நடத்தினார், நல்ல பேர் எடுத்தார் ரமன் சிங். அவரை தூக்கி தூர வைக்கணுங்கிற முடிவை அவ்வளவு சுலபத்துல எடுக்கிறாங்க.
அத்வானியே அப்படிதானே வச்சாங்க.
அது ஒரு வகையில கட்ஸ். அதை நீங்க துரோகம்னு எடுத்துக்கலாம், இளவரத்தம் பாய்ச்சறதா எடுத்துக்கலாம், இல்லை அவ்வளோ அவ்வளோ பெரிய சீனியரை நம்ம வச்சுக்கிட்டா சில நடைமுறை சிக்கல் வரும்னு பிரதமர் யோசிச்சிருக்கலாம்.
முரளி மனோகர் ஜோஷி.
ஒரு வழிகாட்டுதல் குழுன்னு ஒன்று அமைச்சு அவங்கள போல மெம்பர் ஆகலாம்.
ஆமா,
அந்த குழு ஒரு தடவை கூட கூடலை. சரி, என்னன்னா கௌரவமா ஓரம் கட்டுற வேலை. ஆனால் எல்லாரையுமே அதில் போட்டாரு.
அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி எல்லாரையும் அதுல தான்.
நம்ம ஜஸ்வந்த் சிங் கடைசி வரை யஸ்வந்த் சின்ஹா, அதுக்கப்புறம் தான் யஸ்வந்த் சின்ஹா கோச்சிட்டு வெளில வர்றாரு. ஸோ அந்த குழு உருப்படாத ஒரு குழுவை போட்டு, உருவம் இல்லாத ஒரு குழுவை போட்டு அதை அப்படியே போட்டு ஒதுக்கினாங்க. அது தனி. இந்த அரசியல் இருக்குல்ல, ஆட்சியில் இருக்கிற போது இவ்வளோ பெரிய செல்வாக்கில் இருக்கிறாங்களே வசுந்தரா ராஜே, ரமன் சிங் கோச்சுக்குவாரே, சௌஹான்னால தான் இந்த வெற்றியில சௌஹானுக்கும் பங்கு இருக்கு. அவருடைய அவர் எடுத்து அவரை கொடுத்த நல்லாட்சிக்கும் ஒரு காரணம் இந்த திருப்பி இவ்வளோ பெரிய வெற்றி வந்ததுக்கு காரணம். அவ்வளவும் இருந்தால் கூட ஜாதிய கண்ணோட்டத்தோடு கட்சியினுடைய எதிர்காலத்தை மனசுல வச்சு, கண்ணு கட்டிய தூரத்தில் இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலை மனசுல வச்சு, என்ன சமூகத்தை அங்கே பதவியில் அமர்த்தினார், நமக்கு பக்கத்து மாநிலங்களே சேர்த்து ஒரு பிரயோஜனம் கிடைக்கலாம் யோசிச்சு அவர்கள் எடுத்த இந்த முடிவு காங்கிரஸ் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
இல்ல, நீ நீங்க பார்க்கிறது அதுக்கு உள்ள போய் ஒரு திறனாய்வு செஞ்சு சொல்றீங்க. ஆனா மேலோட்டமாக எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பிரச்சனை வந்து பிஜேபிக்கான பிரச்சனை இல்லை, மோடிங்கிற தனிநபருக்கான பிரச்சனை. இவரை விட மிகப்பெரிய சீனியர் லீடர்ஸ் இப்போ நீங்க சொன்ன மூணு பேருமே பாஜகவிலும் இப்போ இன்னைக்கு நேரத்து சேர்ந்தவங்க கிடையாது. மோடிக்கு முன்பு இருந்தே இருக்கிறவங்க. குஜராத் சிஎம்மா இவர் இருக்கும்போது இருந்தே அவர் சிஎம். பிரச்சனை என்னன்னா, தனக்கு இணையாக மாநில தலைவர்களோ வேற யாரும் வந்துவிடக்கூடாது என்பதில் இருக்கிறார். இந்த போட்டியில் யோகியும் இருக்கிறார்.
அது அது ஒரு அரசியல்
அதனால் மோடி திட்டமிட்டு காலி செஞ்சிருக்கிறாரு. இது பிஜேபி தலைவர்களே பலர் விரும்பலன்னு தான் தகவல்.
இல்லை, அரசியல் ரீதியான அந்த விமர்சனத்துல புறந்தள்ள முடியாதுதான். ஆனா மோடிக்கு நிஜமாகவே திரட்டா இருக்கிற உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் திரும்ப முதலமைச்சராக மோடி விரும்பி இருக்க மாட்டார். ஆனா நிஜம் என்ன, திரும்ப அவர் ஆனார், அசைக்க முடியாமல் ஆனார். மோடியால ஒரு துளி எதிர்ப்பு கூட காட்ட முடியல. அந்த யதார்த்தத்தை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கணும். அந்த விமர்சனத்தை வைக்கிற போதே பக்கத்துல என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும்ல. மோடிக்கு அந்த பயம் இருக்கலாம், அரசியல்வாதிக்கே உரிய அந்த ஒரு எச்சரிக்கை உணர்வா கூட அது இருக்கலாம். ஆர்எஸ்எஸ் தான் இன்னமும் பின்னால் இருந்து பல முடிவுகளை எடுக்குது. நான் இப்போ சொல்லட்டுமா, அடுத்த தேர்தலில் பிஜேபியினுடைய பிரதமர் வேட்பாளர் மீண்டும் மோடி தான் அப்படின்னு நம்ம இருக்கிற நடைமுறை காட்சிகளை வச்சு யூகம் பண்றோம், சொல்லலாம். அதுதான் நடக்கணும் நிதர்சனமா இல்லை? ஆர்எஸ்எஸ் வேறு ஒருவரை முடிவு பண்ணா அவர் தான் பிரதமர் வேட்பாளர், சரிதானா? மோடியினுடைய பெயரை சொல்லி தேர்தல் செஞ்சு வெற்றி கூட பெற்றுட்டு வந்தா கூட அவர் தான் பிரதமர் ஆவார்னு தெரியாது.
நாக்பூர் எடுக்கிற முடிவு தான்.
கட்கரி தான் பிரதமர், ராஜ்நாத் சிங் தான் அடுத்த பிரதமர்னா என்ன பண்ண முடியும்? நான் சொல்ல போறதுங்களா? அது அந்த கட்சியினுடைய விவகாரம், அந்த கட்சியை இயக்குகிற ஆர்எஸ்எஸ் உடைய எண்ண ஓட்டத்தை பொறுத்தது. ஆனால் இதில் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பாராட்ட வேண்டிய, ரசிக்க வேண்டிய, ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமா இருக்கிற விஷயம். எந்த முடிவை எப்படி துணிச்சலா எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். யாருக்கும் பயப்படாமல் ஒரு வகையில சொல்றேன் நான். அந்த ஆட்சியை கவிழ்த்துருவாங்களோன்னு ஒரு பயம் இல்லையே. மத்தியில ஆட்சி இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் அதிகார பலத்தோடு அதை அமல்படுத்துவாங்க. இதுவே பிஜேபி மத்தியில் ஆளாமல் எதிர்கட்சியாக இருந்தால் இவ்வளவு பிரம்மாண்டமான, அதில் என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய முடிவுகளை இவ்வளவு சுலபமாக அமல்படுத்தியிருக்க முடியாது. எடுத்திருப்பாங்க, அமல்படுத்துகிற போது இந்நேரம் எதிர்ப்பு கிளம்பியிருக்கும். ஒரு இருபது எம்எல்ஏக்கள் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் கூடி நேரம் கூட்டம் போட்டிருப்பாங்க. அப்படி செய்யாமல் இருப்பதற்கு காரணம், கிட்டத்தட்ட போட்டியிட்ட எம்எல்ஏக்கள்ல, வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள்ல எண்பது சதவீதத்தினர் குறைஞ்சபட்ச கோடீஸ்வரன். அத்தனை பேருக்கும் தொழில் இருக்கு. யாராவது மத்திய அரசை எதிர்த்துக்கிட்டு, மத்திய அரசுன்னா மத்தியில் ஆளுகிற பிஜேபி, Modi, அமித்ஷாவை எது எல்லாரையும் சொல்றேன்.
நீங்க காங்கிரஸ் காங்கிரஸ்காரங்களையும் சேர்த்து தான் சொல்றீங்க.
இல்ல பிஜேபி எம்எல்ஏக்களே வச்சுக்கோமே, இன்னைக்கு ரமன் சிங்கை விட்டுட்டு நீங்க இன்னொரு விஷ்ணு தியோ தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, எங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு நினைச்சு ஒரு பத்து எம்எல்ஏக்கு ஒரு உள்ளூர கோபம் இருக்கும். மியாவுனாவது ஒரு சவுண்ட் வந்துச்சா? ஏன் வரலைன்னா அத்தனை பேரும் தொழில் பண்றீங்க. மத்தியில் ஆளுகிற பிஜேபியை பார்த்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், Modi எதுவும் செய்வார், அமித்ஷா எதுவும் செய்வார்.
ரமன் சிங்கை நம்ப முடியாது.
ஸோ ஆட்சிங்கிற அந்த பலத்தை வச்சு இவ்வளவு பெரிய முடிவை, ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியம் தருகிற முடிவை எடுத்தாங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. அதையும் நம்ம மறுக்க முடியாது. ஆட்சி அதிகாரம் அதுக்கு கை கொடுத்துச்சு. இவ்வளவு பெரிய முடிவை இவ்வளவு சத்தம் இல்லாமல் சுலபமாக அமல்படுத்துவதற்கு உதவியாக இருந்தது அந்த ஆட்சி அதிகாரம் தான்.
ஆனால் இன்னொரு புறம் பாருங்களேன், நம்ம இங்கே இது இங்கே வந்து ஒரு திராவிட இயக்க தாட் இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ்நாடு எப்பவுமே ஒரு விமர்சனம் வைக்கும், தேசிய அளவில் ஒரு கட்சின்னு வச்சுக்குவீங்க, ஆனால் அந்தந்த மாநிலத்தில் தலைமைகளை வளர விட மாட்டீங்க. அதனுடைய விளைவு தான் மம்தா பானர்ஜி இன்னைக்கு காங்கிரஸ்லேருந்து விலகி இருக்கிறாங்க. சரத்பவாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை இன்னைக்கு காங்கிரஸ் இழந்திருக்கு. தமிழ்நாட்டில் மூப்பனாருங்கிற மாதிரி அவர் தனியாக போகக்கூடிய சூழல், நிஜலிங்கப்பா, தேவராஜ் அரசு.
இந்த மனப்பான்மை
இப்ப இதே இது இந்த லிங்கில் தானே இப்போ பாஜக வந்து நிற்கிது. ஒரே தலைமை, ஒரே தலைவர், எந்த மாநிலத்துக்கும் தலைவர் தேவையில்லை, ஏன் முகம் போதுங்கிற அந்த இதுதானே, இதுதானே காங்கிரஸும் செஞ்சு.
இல்லை, யாருமே ஒரு தடவை முதலமைச்சராக இருந்து அப்படி கலட்டி விடப்பட்டவங்க கிட்டத்தட்ட இரண்டு முறை மூன்று முறை முதலமைச்சராக இருந்துட்டாங்க. ஸோ அடுத்த வாய்ப்பு கொடுக்கலாங்கிறதுலையும் அந்த கருத்தையும், அதனால ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதுன்னு ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். நான் அது அந்த கட்சியோட உள்வகாரம் சார்.
அதுக்காக முகம் பேர் தெரியாதவங்க திடீர்னு முதலமைச்சரா சார்?
இல்லை, நான் என்ன சொல்றேன், இது இதெல்லாம் நம்ம ஒரு அளவு எல்லை வரைக்கும் விமர்சிக்கலாம், பார்க்கலாம், பேசலாம்.
ஆ
அந்த கட்சியினுடைய உரிமை, அந்த கட்சியுடைய உள்வகாரம், அந்த கட்சிக்கு எது நல்லது, ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். எதிர்காலத்துக்கு எது நல்லது, வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்கு எது நல்லது. இன்னொன்று சொல்லட்டுமா, விஷ்ணு தியோங்கிற ஒரு பழங்குடியினருக்கு கொடுக்கணும்னு முடிவு. முதல்ல அவங்க தாட்டு ஒரு பழங்குடியினருக்கு கொடுக்கணும், அதுல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இவர் ஆட்டோமேட்டிக்காக இவர் வந்துடுறார், ஏற்கனவே அமைச்சராக இருந்திருக்கிறார் அப்படின்னு அந்த ப்ரொஃபைல் எடுத்து பார்க்குறாங்க, அப்படிதான் வர்றாரு அவர்.
சத்தீஸ்கர்ல
ஸோ கம்யூனிட்டி முதல்ல முடிவு பண்ணிடுறாங்க, பிராமினுக்கு இல்லை, பழங்குடியினருக்கு தான், ஓபிசிக்கு தான் அப்படின்னு முடிவுகள் எடுத்த பிறகு ஷார்ட் லிஸ்ட் பண்ணலாம். இது கட்சி எப்போதுமே எடுக்கிற நடைமுறை தான். நான் திரும்ப அதான் சொல்றேன், அந்த கட்சியோட உள்விவகாரம். இதுல இருந்து சில பாடங்களை காங்கிரஸ் கற்றுக்கணும். இப்போ நீங்க கேட்ட கேள்வி, தனி நபர்களை தனி செல்வாக்கு பெற்ற நபர்களை மாநிலங்களில் அனுமதிக்கிறது இல்லைங்கிறது தப்பு. ஏன்னா காங்கிரஸுடைய கலாச்சாரம் வேற, பிஜேபியுடைய கலாச்சாரம் கொஞ்சம் வேறுபட்டது தான். ஆனால் காங்கிரஸிடமே இப்போ சில மனமாற்றங்கள் இருக்கிறத தெலுங்கானால நடந்த தேர்தலும் பார்த்தோம்.
ஆமா, ரேவந்த் ரெட்டி,
முழு சுதந்திரம் அவர் கொடுத்தாங்க. அவர் நாலு கட்சி மாறி வந்தவராக இருக்கலாம், ஆனாலும் இந்த கட்சிக்கு வந்து ஆறு வருஷம் தான் ஆச்சுன்னா கூட அவ்வளவு சுதந்திரத்தை கொடுத்து, உன் சுதந்திரம் உன் முடிவு, நீ யாரு கேண்டிடேட் சொல்றியோ உன்னுடைய ஸ்டைல் தான், அவ்வளவு சுதந்திரம் கொடுக்குற அளவுக்கு இதெல்லாம் பழைய காங்கிரஸ்ல கிடையவே கிடையாது. நான் அறிந்த அரசியல்ல சொல்றேன்.
இந்திரா காந்தி தான், டெல்லி தான்.
அவர்கள் சொல்றது தான் அவங்க வைக்கிறது தான் ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்கணும். இப்ப முழு சுதந்திரம் கொடுத்ததுனால தான் ஆச்சரியப்படத்தக்க வெற்றியை அவங்க பிடிச்சாங்க. பிரம்மாண்டமான வெற்றி இல்லை, வெற்றிங்கிறதே மிகப்பெரிய விஷயம் காங்கிரஸ்க்கு இன்னைக்கு தேதியில தெலுங்கானால. அதை சாதிச்சு காட்டினதுக்கு அவர்களால் கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரம் தான் காரணம். ஸோ காங்கிரஸிடம் ஒரு மனமாற்றத்தை நான் பார்க்குறேன்னு சொன்னேன். அவருடைய செயல்பாட்டில், அவருடைய எண்ண ஓட்டத்தில் தனிநபர்களை வளர்த்து விடக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் மாறுதல் வந்திருக்கோன்னு பார்க்குறோம். இது தொடர்ந்தால் காங்கிரஸை பாராட்டலாம், காங்கிரஸுக்கும் நல்லது அது.
ஆனா காங்கிரஸ், நீங்க பிஜேபி பத்தி சொல்றீங்க, காங்கிரஸை பாருங்க, ராகுல் வெர்சஸ் காங்கிரஸ் லீடர்ஸ்ன்னு காங்கிரஸ்குள்ளேயே ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. கமல்நாத்துக்கும் ராகுல் காந்திக்கும் தொடர்பே இல்லை. இவரோட வே ஆஃப் தாட்லாம் ரொம்ப மாடர்னா இருக்கு. அவர் கமல்நாத் பாதி இந்துத்துவாவா இருக்கிறாரு. காங்கிரஸ்குள்ள இந்த போராட்டம் இருக்கு. பிஜேபியில இப்படி தெளி தெளிவா இருக்கிறாங்கிறாங்க.
இல்லை, இவ்வளவு ஆட்சி அதிகாரம் இருக்கிற பிஜேபியில் என்னென்ன நடந்ததுன்னு நீங்களே கேள்விகளில் வச்சுக்க, பதிலில் நான் அதை ஒத்துக்காம போயிருக்கலாம். கேள்விகளில் நீங்கள் வைக்கிற அளவுக்கு அதுவும் ஒரு தியரியாக ஓடிட்டு இருக்கு. தனக்கு எதிராக வந்துருவாரோ அப்படிங்கிறது அங்கே இருக்குல்ல, யூகமா இருந்தா கூட புறக்கணிக்க முடியாத யூகம் அது.
பிஜேபி லீடர்ஸே சொல்றாங்களே இந்த விமர்சனத்தை.
அதைத்தான் நான் சொல்றேன். அப்போ இவ்வளவு ஆட்சி அதிகாரத்தை தன்னகத்தை வைத்திருக்கிற பிஜேபிலேயே இத்தனை கருத்து மோதல்கள் கோஷ்டிகள் இருக்கிற போது கோஷ்டிகளுக்கே பெயர் போன காங்கிரஸ்ல இதெல்லாம் இருக்கிறது ஆச்சரியம் இல்லை. ஆனால் ஒரு இக்கட்டான நேரத்துல நாடும் அந்த கட்சியும் இருக்கு. இப்போ இந்தியா கூட்டணின்னு பேர் வேணா இருக்கலாம், அதை ஒருங்கிணைச்சு கட்டமைத்து அதை சிதறாமல் பாதுகாக்க வேண்டிய பெரும் கடமை காங்கிரஸ் கட்சிக்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல அந்த கட்சியில் இருக்கிற உள் மோதல்களை முடிஞ்ச வரைக்கும் கட்டுக்குள் வைக்க வேண்டியது அந்த கட்சியினுடைய முதல் கடமையா இருக்கணும். அதற்கப்புறம் தான் இந்தியா கூட்டணிக்குள்ளே போகணும். காங்கிரஸுக்கும் மூத்த தலைவர்களுக்கும், காங்கிரஸ் இருக்கிற மூத்த தலைவர்களுக்கும் ராகுல் காந்திக்கும் இருக்கிற மோதல் ஊரறிஞ்சது. ஆனால் அதுலேயே பல தலைவர்கள் இப்போ சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. ராகுல் வந்து ஆரம்பத்தில் இருந்த ராகுல் வேற, இப்போ இருக்கிற ராகுல் வேற. அவருடைய கோபத்தில் அப்போ நியாயம் இருந்திருக்கலாம். அந்த நியாயங்கள் இப்போ சரிப்படுத்தப்பட்டதுன்னு தான் நான் பார்க்குறேன். அந்த கோபத்தில் எழுந்த சில கேள்விகள் இப்போது பதில் கிடைத்திருப்பதா நான் பார்க்குறேன். ராகுல் காந்தி தன்னையும் மாற்றி திருத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த வார்த்தையில சொல்றேன். எப்போது அவர் பாரத் ஜோடோ யாத்திரை தொடங்கினாரோ அப்போதே அந்த எதிர்ப்பு குரல் பாதியா குறைஞ்சிடுச்சுன்னு என்னுடைய பார்வையில நான் அதை சொல்றேன்.
இல்லை, இப்போ இந்த தேர்தலை பொறுத்தவரையும் ஒரு இந்தியா கூட்டணி ரெண்டு மீட்டிங் நடத்தினதுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தல்னால ரொம்ப எதிர்பார்த்தாங்க. இப்போ கமல்நாத்துகளையும் சச்சின் பைலட்டையுமே அவரால் இன்னும் சரி செய்ய முடியலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ பாஜக ஒரு இஷ்யூ சீனியர்ஸை தள்ளுறாங்கன்னா இங்க வந்து சீனியர்ஸ்னாலே பிரச்சனை. கமல்நாத் மாதிரி சீனியர் தலைவர், அசோக் லாட் மாதிரி சீனியர் தலைவர்னாலே பிரச்சனை வருது.
இல்லை, இப்போ ஒரு தோல்வி கிடைச்ச பிறகு அந்த பாடங்களை நடத்தி ரெண்டு தரப்பை உட்கார வச்சு சில புத்திமதிகளை சொன்னால் அது எடுபடுகிற விதம் அதிகமாகும், கொஞ்சம் வேகம், அதை எடுத்துக்கொள்ற விதம்.
ம் பா தோத்துட்டேல அப்படின்னு சொல்லி.
ஆமா, அந்த பிரச்சனை பண்ண சச்சின் பைலட்டுக்கே இன்னைக்கு ஒரு பாடம் வரும் இல்லையா? ஏன்னா ஆளுகிற கட்சி காங்கிரஸ் ஆளுது, அவரே அந்த ஆட்சியை எதிர்த்து ஊர்வலம் போறார், போராட்டம் பண்றார், தெருவில் இறங்குறார். எங்க சார் நடக்கும் இந்த கூத்து? அந்த கூத்துக்கு கிடைச்ச தண்டனை தான் ராஜஸ்தான்ல காங்கிரஸ் அடைந்த தோல்வி. சரிதானா? மத்திய பிரதேசத்துல நீங்க இவ்வளவு தூரம் ஆட்சியில் இருந்துட்டீங்க, விட்டு கொடுங்க அவருக்குன்னு சொன்னதை கமல்நாத் கேட்கல.
ஜோதிராதித்ய சிந்தியா தன் கட்சியை விட்டு வெளியில போய் தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் பதினெட்டு பத்தொன்பது பேரை வெளியில வர வச்சு அதில் பத்து பேருக்கு சீட் வாங்கி கொடுத்து ஆகிட்டு இவரும் மத்திய அமைச்சர் ஆயிட்டார். அந்த சிந்தியாவுக்கு இன்னும் ஆதரவு தளம்னு ஒன்று இருக்க தான் செய்யும். இந்த தோல்விக்கு பிறகாவது எதை செஞ்சிருந்திருக்கணும், எதை செய்யாமல் இருந்திருக்கணும் அப்படின்னு உட்காந்து பேசுறதுக்கு இந்த தோல்விகள் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். காங்கிரஸ் கட்சிக்கு என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். தோல்விகள்லேருந்து பாடம் கற்றுக்கிறது தான் எந்த கட்சிக்கும் நல்லது.
இல்லை, இதில் சோசியல் இன்ஜினியரிங்கிற கான்செப்டில் ராகுல் காந்தி எல்லாரும் பாராட்டினது. இதுகாரும் பிராமின் பார்ட்டி என்று விமர்சிக்கப்பட்ட மண்டல் கமிஷனுக்கு எதிராக பேசிய ராஜீவ்காந்தி கட்சி, காங்கிரஸ் கட்சி, இது பிராமின் பார்ட்டி, இந்த விமர்சனம் காங்கிரஸ் மீது இருந்தது. அதைத்தான் அவங்க பிசி பார்ட்டின்னு பிஜேபி வந்து மோடியிலிருந்து பல பேக்வர்ட் கிளாஸ் லீடர்ஸை உருவாக்கி அது ராஜா கட்சி, இது ஏழைகள் கட்சி, அது பிராமின் கட்சி, நான் ஒரு பிற்படுத்தப்பட்டவர்லாம் சொன்னார். அதை பலருங்க விமர்சிச்சாங்க, அது வேற விஷயம், அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் அந்த அரசியலை கையில் எடுத்துமே இந்த மூன்று மாநிலத்திலும் பேக்வர்டு கிளாஸ் ஓட்டு ராகுல் காந்திக்கு கிடைக்கல. ஏன்னா அவர் கேஸ்ட் பேஸ் சென்சர் எடுத்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நாடாளுமன்றத்திலிருந்து எதுலையுமே அதிகாரம் இல்லை, நீங்கள் அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கீங்க, நூற்றுக்கு மூணு பேர் கூட நீங்கள் இல்லை, இதுதான் பிற்படுத்தப்பட்ட மோடி உங்களுக்கு தர லட்சணமான நாடாளுமன்றத்தில் தூக்கி காமிச்சது அவ்வளோ விமர்சனமாச்சு.
அப்படி கேட்டும் கூட, அப்படி அவர்களுக்காக குரல் கொடுத்தும் கூட அந்த ஓபிசி காங்கிரஸ்க்கு ஓட்டு போடல.
அப்போ பேக்வர்டு பேக்வர்டு கிளாஸ் ஓட்டு அதான் கேட்குறேன்.
அப்போ அது உள்ளூர் பிரச்சனைகள், உள் மோதல்கள் இதெல்லாம் காரணம். அதனால தோல்வி ஆராயணும்னு நான் சொன்னேன். உட்காந்து பேசி எதனால தோத்தது, நீங்கள் நாலு காரணம் சொல்லுங்க, நீங்கள் நாலு காரணம் சொல்லுங்க, ரெண்டு எட்டு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தலைவராக இவர் அந்த இடத்துல இருந்துட்டு சில அறிவுரைகளை சொல்லட்டும். அந்த எட்டில் நிஜமாகவே எட்டு காரணம் உண்மையாக இருக்கலாம், சில காரணங்கள் கூட்டி சொல்லப்பட்டதாக இருக்கலாம். தோல்வி ஆராயணும்னு நம்ம அதனால தான் எவருக்கும் சொல்வோம், எல்லா கட்சிகளும் அதை செய்யும். காங்கிரஸ் இதை எந்த மாதிரி எவ்வளோ வேகத்தில் செய்கிறாங்க, தங்களை மாற்றிக்கிறாங்க, தங்களை திருத்திக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அந்த சோசியல் இன்ஜினியரிங்கில் ஷெட்யூல் கேஸ்ட் ஓட்டு முஸ்லீம் ஓட்டு மட்டும்தான் காங்கிரஸுக்கு சாலிடாக வந்திருக்கு, பேக்வர்டு கிளாஸ் ஓட்டும் வரல, அப்பர் காஸ்ட் பிராமின் ஓட்டும் வரல, ரெண்டுமே பிஜேபி
அது மாதிரி சத்தீஸ்கரில் பழங்குடியினர் வாக்குகளும் காங்கிரஸை ஆதரித்த பழங்குடியினரும் இந்த முறை பிஜேபி ஆதரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஏன் என்ன காரணம் அப்படின்னு அவங்க யோசிக்கணும். ஏன்னா ரொம்ப நாள் இல்லை, ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட முழுசா இல்லை, தேர்தல் ஜுரம் தொடங்கிடும். நாடாளுமன்ற தேர்தல் கை கட்டிய தூரத்தில் இருக்கு, கண்ணு கட்டிய தூரத்தில், கை கட்டுகிற தூரத்தில் இருக்கிற போது இந்த சோதனை முயற்சி, பரிசோதனை, சுய பரிசோதனை என்பது அவசர அவசிய தேவை.
தேவைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் கருத்து கணிப்பு இப்போ வந்திருக்கிறத நீங்கள் துளியும் நம்ப மாட்டீங்க.
நம்ப மாட்டேன், அதை பெருசா எடுத்துக்கிட்டு வாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பிஜேபி தான் அடுத்து ஜெயிக்கும்.
முன்னூற்றி நாற்பது சீட்டு ஜெயிக்கிறாங்க,
ஆனால் இந்த இந்த மூன்று தொகுதிகளில் பிஜேபி ஜெயிக்கிறதாமல் இதே மூன்று மாநிலங்களில் மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில், சத்தீஸ்கரில், இப்போ ஜெயிச்சிருக்கிற தெலுங்கானா சேர்த்து நான்களும் காங்கிரஸ் ஒருவேளை ஜெயிச்சிருந்ததா வச்சுப்போம். நீங்களும் நானும் என்ன பேசியிருப்போம், பொதுமக்கள் அரசியல் பார்வையாளர்கள் என்ன பேசியிருப்பாங்க அப்படி இல்லை.
முடிஞ்சு Modi ஆட்சி முடிஞ்சு.
ஆ இதே உணர்வு தான் நாடாளுமன்ற தேர்தலையும் மேலோங்கும். அப்போ மோடிக்கான எதிர்ப்பு அலை உயரத் தொடங்கிடுச்சு, பலமாக வீச ஆரம்பிச்சுட்டு பேசியிருப்போமா மாட்டோமா? அதே கருத்து இப்போ பிஜேபிக்கும் பொருந்தும். இப்படி பிரம்மாண்டமான வெற்றின்னு சொல்லப்படுற அளவுக்கு மூன்று மாநில மூன்று பெரிய மாநிலங்களை பெற்ற வெற்றி நிச்சயமா அந்த கட்சிக்கு ஒரு உற்சாகத்தை, கூடுதல் நம்பிக்கையை கொடுக்கும். அதுக்கு தான் எம் எம்பிக்கள் கூட்டத்தை இந்த மூன்று மாநில வெற்றிக்கு பிறகு டெல்லி பாரதிய ஜனதா தலைமை அலுவலகத்தில் பிஜேபி எம்பிக்கள் கூட்டம் நடக்குது. அதில் Modi பேசுகிறார், உற்சாகமாக தான் பேசுவார், தப்பு இல்லை, அவங்க கட்சி ஜெயிச்சிருக்கு, உற்சாகம் கூடுதல். இந்த வெற்றியை ஒரு ஒரு தரப்பினரும் கொண்டாடுகிறார்கள்னாரு. தலித்துகள் கொண்டாடுகிறார்கள், ஓபிசி கொண்டாடுகிறார்கள், அரசு ஊழியர்கள் கொண்டாடுகிறார்கள்னு யாரெல்லாம் கேட்டகரி இருக்கோ எல்லாத்தையும் சொல்றாரு.
முஸ்லீமை தவிர அப்படிங்கிற
ஏன்னா அதை நம்ம மறுக்க முடியலையே, அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்துருக்காங்கல்ல. இதே கருத்தை காங்கிரஸும் சொல்லியிருக்க முடியும் இல்லையா?
கண்டிப்பா
ஸோ இதை வச்சு பார்த்தா இப்போ வந்திருக்கிற சர்வே, நீங்கள் டைம்ஸ் now இதை எடுத்திருக்கிறதா சொல்றீங்க, வரப்போகிற இருபத்தி நாலுலையும் பிஜேபி ஆட்சி தான் அமைக்கும்னா மறுக்க முடியாதுன்னு சொல்றேன்.
நம்ம டைம்ஸ் now ஈடிவி
ஆனால் அதுதான் ரிசல்ட்டுன்னு இப்பவே பேசி வாதிக்க வேண்டாம்னு சொல்றேன்.
முந்நூற்றி நாற்பது இடம் சொல்கிறாங்க அவங்க.
அவ்வளவு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காலாம் போக வேண்டாம், அதுக்கு இன்னும் சில மாசங்கள் இருக்கு. ஏன்னா எவர் ஒருடைய நம்பிக்கையும் குலைக்கிற வேலையை நான் பொதுவாக செய்யறதில்லை. நான் சொல்றதுனால குலைஞ்சிரும் அப்படி இல்லை. என் பார்வை பொதுவாகவே கருத்து கணிப்புகளை பற்றி அதுதான். போட்டிங்கிறது ஆரோக்கியமாக இருக்கணும், சம வாய்ப்புள்ளதாக இருக்கணும். கருத்து கணிப்பு என்கிற பேரில் திணிப்பை நடத்தி போட்டியாளர்கள் மத்தியில் ஒருவரை தவிர மீதி அத்தனை பேர் மனசுலையும் ஒரு குழப்பத்தையும் பீதியையும் ஏற்படுத்துவதில் எனக்கு அடிப்படையில் உடன்பாடு கிடையாது. அவ்வளவுதான்.
கண்டிப்பாக இன்றைய நிலை, இந்த சூழல், அரசியல் நிலை, இதில் பாஜக வெர்சஸ் காங்கிரஸ், மாநிலம் வெர்சஸ் தேசியம், இது எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒரு வரலாற்று பார்வையிலிருந்து உங்கள் பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்தும் ரொம்ப விரிவாக ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.